முதல் கேள்வி, கோவில்களில் பொது இடங்களில் பாபாவின் விக்கிரகங்கள் இருக்கின்றது, படங்கள் இருக்கின்றது, அதை எடுத்து கொண்டு வந்து வீட்டில் வச்சுக்கலாமா? தாராளமாக வச்சுக்கலாம். சப்ஜெக்ட் டு அது விக்னப்படாமல் இருக்க வேண்டும். அது ரொம்ப நொறுங்கி போயிருந்தது, அந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா நீங்களே உங்கள் கைகளால் எடுத்து நீர்நிலையில் கரைச்சிருங்க. நல்ல அருமையாக இருந்தது அப்படின்னா உண்மையிலே அது தப்பு. அது கொண்டு வந்து வச்சவங்க வந்து அது மிகப்பெரிய தப்பு பண்ணியிருக்காங்க. ஒரு சகோதரியை தான் கேட்டாங்க, அண்ணா சிலை புதுசாக இருக்குண்ணா, ஒரே ஒரு கீறல் மட்டும்தான் காலில் இருக்குது, அதை நான் கொண்டு வந்து வீட்டில் வச்சுக்கலாமான்னு என்கிட்ட ஃபோனில் கேட்டாங்க. தாராளமாக வச்சுக்கோங்கன்னு சொன்னேன். இப்போ சகோதரி பிரமாதமாக வீட்டில் வச்சுருக்காங்க இல்லைங்களா? அதனால் பாபாவின் விக்கிரகங்கள் எங்கே பார்த்தாலும் அருமையாக இருந்ததுன்னா தூக்கிட்டு வந்துடுங்க. நமக்கு ஒரு கிஃப்ட், அது ஒரு மிகப்பெரிய கிஃப்ட். ஐஸ்வர்யம் நம்ம வீட்டுக்கு வருதுன்னு அர்த்தம். அதன் மூலமாக நம்ம வீட்டுக்கு ஐஸ்வர்யம் கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். அதனால் அதை குழந்தைங்களுக்கும் சொல்லிக் கொடுங்க. எங்கே பார்த்தாலும் தூக்கிட்டு வர சொல்லுங்க.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram Tv. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram Tv ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram T V dot com. பக்தி பக்திமயம்.